வருடம் கழித்து மீன்பிடித்த திருவிழா. மீன்கள் அதிக அளவில் கிடைத்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. எண்பது கிலோ எடை கொண்ட ஒரே மீனை பிடித்துச் சென்ற பொதுமக்கள். திண்டுக்கல் அடுத்துள்ள தாமரைப்பாடி கிராமத்திற்கு பொதுவான இருநூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட மந்தைக்குளம் உள்ளது. இந்த வருடம் சந்தன வர்த்தினி ஆற்றிலிருந்து குளத்திற்கு தண்ணீர் அதிக அளவில் வந்தது. இதன் காரணமாக குளம் மறுகால் சென்றது. தற்பொழுது கோடை காலம் என்பதால் குளத்தில் தண்ணீர் வற்றிவிட்டது. இதன் காரணமாக ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து மீன்பிடித் திருவிழா நடத்துவது என ஏகமனதாக முடிவு செய்தனர். அதன்படி மும்மதத்தினரின் சம்மதத்துடன் மீன்பிடித் திருவிழா நடைபெறும் என சுற்றுவட்டார கிராமங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று ஜூன் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு மீன்பிடித் திருவிழா இருபது வருடங்களுக்கு பிறகு நடைபெற்றது. இதனை அடுத்து தாமரைப்பாடி, சிலப்பாடி, பெரியகோட்டை, குழந்தைப்பட்டி, வடமதுரை, அய்யலூர், வேடசந்தூர் உட்பட பல பகுதிகளிலிருந்து கிராம மக்கள் மீன்பிடிக்கும் வலைகளுடன் குளத்திற்கு அதிகாலையிலேயே வருகை தந்தனர். காலை முதல் குளத்தை சுற்றி பொதுமக்கள் ஆவலுடன் காத்திருந்தனர். பின்னர் ஊர் நாட்டாமை ஷேக் மீரான் குளக்கரையில் இருந்து துண்டை எடுத்து சுற்றி மீன்பிடி திருவிழாவை துவக்கி வைத்தார். இதனையடுத்து பொதுமக்கள் குளத்துக்குள் இறங்கி மீன்களை வலை வீசி பிடிக்கத் தொடங்கினர். இதில் ஏராளமான மீசை விரால் மீன், விரால் மீன், கெண்ட மீன், கட்லா, கெளுத்தி மீன், குரவை மீன், ஜிலேபி கெண்டை ஏராளமான மீன்கள் பொதுமக்கள் பிடித்துச் சென்றனர். மீன்பிடிக்க வருகை தந்த அனைத்து பொதுமக்களுக்கும் இல்லை என்று இல்லாமல் மீன்கள் அதிக அளவில் கிடைத்தது. ஒரு ம.
அண்ணே அப்படியே ரெண்டு கிலோ கொடுண்ணே. எ எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
வலிக்கிட்டு ஓடிடுங்க, பார்த்து பிடிங்க.
ஆ வைண்ணே அப்படியே.
ஏய் பத்திரம்.
இந்த இருங்க இருங்க, வெளியே தூக்கட்டும். அதுக்கு நல்லா தெளிவா எடுத்துக்கலாம் போட்டோ. அண்ணே ஃபுல்லா கவர் பண்றேன். ஏய், தூக்கி கொட்டி கூட விடுங்கண்ணே. வலைய போட்டு இதாக்கிட்டாங்க.
ஒரு மணி நேரம் வச்சு இன்னைக்கு தூக்கி எறிய போறாங்க.
என்ன?